செல்வபூரணியே நமக, வாழ்க வளமுடன். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, vanakam da mapla தேனி அருண்குமார் அவருக்கு தான். செவனேன்னு வேலையை பார்த்தாமா, கஞ்ச குடிச்சாமா, ஒரு வீடு வாசம் கட்டாமா, பிள்ளைகளை படிக்க வச்சாமா, அந்த எண்ணத்தோட இருமியா. எதுக்கியா அடுத்த பொண்ணுகள்கிட்ட போய் நீ பொய்யா நடிக்க, இது குழந்த உனக்கு பிறக்கலை, உன் சர்டிஃபிகேட்டை கொடு, ஒரிஜினலாக இல்லையான்னு பார்ப்போம், இதெல்லாம் என்னையா கேள்வி? அது ஒரு பொஞ்சாதி சொன்னாதான் அது அவங்க குழந்த அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த செல்வ பூரணிக்கும் தெரியும், இந்த மேலே இருக்க பகவானுக்கு தெரியும். சரியா? நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு குத்தமாக சொல்லி அந்த பிள்ளைய எவ்வளோ பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுகிறீங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஒரு தாயோட வலி ஒரு தாய்க்கு தான் தெரியும். அதனால தான் நான் இப்போ அந்த பிள்ளைக்காகன்னு கிடையாது, எந்த பொம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள சப்போர்ட்டாக நான் நிற்பேன், சப்போர்ட்டாகவும் பேசுவேன். இனிமேல் எந்த பொம்பளை பிள்ளையும் எதுவும் சொல்லி தவறாக சொல்லி எதுவும் வீடியோ போடாதீங்க. நான் உங்களுக்கு அப்படி உங்களால் மனக்குழப்பம் மன கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா என்னோட இடத்துக்கு என்னோட ஆலயத்துக்கு வாங்க, உங்களுக்கு நல்ல புத்தி கிடைக்கும். சரியா? நல்ல மன அமைதி கிடைக்கும். இந்த செல்வபூர்ணி மனசு வச்சால் நீ எங்கேயோ போயிடுவ. நீ வா, என்னோட சன்னிதானத்துக்கு வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உன் மனநிலைமை எல்லாமே மாறிவிடும். சரியா? நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, இது உண்மை. உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை. vanakam da mapla, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் எதா பேசுனீங்கன்னா கண்டிப்பா என்னோட ஆலயத்துக்கு வர வைப்பேன் நான் உங்களை. இதுக்கப்புறம் நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுதான் கடைசி. இந்த வீடியோ உங்களுக்கு கடைசியாக போடுறதா நினச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி திருந்திருங்க, பொண்ணு பிள்ளையில பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்கல. இந்த மாதிரி பொண்ணு பிள்ளைகளை பேசினேன்னு தெரிஞ்சது அப்படின்னா இப்போ நான் சாந்தமாக இருக்கேன். அப்புறம் நான் எனக்குள்ள கோபம் வந்ததுன்னா எப்படி வரும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வரும் கோபம். இனிமேல் அப்படி பண்ணாதீங்க.